ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சந்தையில கிட்டாரி மாடு பயங்கரமா கொண்டு வந்துருக்கீங்களா? இந்த மூணுமே கிடாரி தான் உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஈனாத கிடாரி தானே?
ஏன்னா வெளியே ரெண்டு ஈண்ட மாடு.
ரெண்டு ஈண்ட மாடு, நல்ல பருவத்துல இருக்க மாடு தான்.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொல்லியோ?
மாடு 40 ரூபா சொல்லுது.
நான் போறதுல கேட்க ஆளே இல்லைண்ணே. இந்த ஏரியா வியாபாரி நீங்க?
இது வியாபாரி கோயில்.
கோயில்பட்டி வியாபாரி. கோயில்பட்டி வந்து அந்த மாடல வாங்கிக்கலாமா வளர்ப்புக்கு?
ம், வாங்கிக்கலாம்.
சரி, இதெல்லாம் வந்து சென ஊசி போட்டு பிடிக்காத மாடா இல்ல எப்படி? என்ன அது பிடிக்கும் மாடெல்லாம் சேர்க்கலாம்.
தினம் ஊசி போட்டால் பிடிக்கும்.
இது பண்ணையில இருந்த மாடு தான் உங்களுக்கு?
ஆமாம், பண்ணையில்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம மேலப்பாளையம் சந்தைக்கு இப்படி மாடுகள் வர்றது ரொம்ப ரேரு. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு பண்ணையில இருந்த மாடு தான் இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாடும் சரிங்களா, அந்த ரெண்டு சென பிடிக்காம வச்சிருக்காங்க. அந்த மூணுமே கிடாரி தான் சரிங்களா. அது மூணுமே ஈனாத கிடாரிகள் தான் இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கு. ஹைபிரிட் மாடு இந்த மாதிரிலாம் தலையத்துல 10-10 லிட்டர் கறக்கூடிய மாடுகள் எல்லாமே இன்னைக்கு ரேரா தான் வந்திருக்கு. எப்போதும் இப்படி மாடுகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இன்னைக்கு இது என்னன்னு தெரியல, இன்னைக்கு திடீர்னு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சிவகாசி வியாபாரி தான் கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சன ஊசி நிறைய டைம் போட்டு இந்த மாடு பிடிக்கல அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் சரிங்களா. சன ஊசி போட்டு பிடிக்கல அப்படின்னு மாடை கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பண்ணையே காலி பண்ணியிருப்பாங்கனால கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த மாடு எல்லாமே தலையத்துல 10-10 லிட்டர் கறக்கூடிய மாடு தான், பெரிய சைஸான மாடு. உங்க மாடு செனா பிடிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். ஆனா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
சூப்பர் காளை, நல்ல காங்கேயங்கால வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
எத்தனை மாசம் காளையா இருக்கும்னா இது? கண்ணா இருக்கும், ஒரு வருஷம் கண்ணாதான் இருக்கும் அப்படிதானே?
இது என்ன ஒரு வருஷம் கண்ணா இருக்கும். ஆமா
வேலைக்கெல்லாம் பழக்காச்சு போலுக்குண்ணே. தட்டுவண்டி மட்டும் போட்டிருக்கீங்க போலுக்குண்ணே.
ஆமா ஆமா.
சரி, என்ன வேலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
50 ரூபா சொன்னாங்கண்ணே.
50 ரூபா சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
45 5.
45. சரி, அந்த மாடை வாங்கிட்டு போறோம் நம்ம வந்து இது என்ன வேலைக்கெல்லாம் பழகிக்கலாம்ண்ணே?
எல்லா வேலைக்குனாலும் பழகிடலாம்.
எல்லா வேலைக்கும் பழகிக்கலாம்.
மாடு பெரிய மாடா வரும்.
பெரிய மாடை ஜம்முன்னு வரும்ண்ணே, நல்லா முரட்டு மாடா தான் வரும். எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
அது இன்னும் வைக்கலாம், இன்னும் 10 வருஷம் மேல வைக்கலாம்.
10 வருஷத்துக்கு மேல வைக்கலாண்ணே, அது பாட்டுல இருக்கும்.
மேல கண்ணு தானே, நல்ல விலைக்கு விற்கலாம்.
வேற விலைக்கு நம்ம ரிட்டர்ன் கொடுக்கலாம், நல்ல விலைக்கு விக்கலாம். சந்தை எப்படி இந்த வாரம்?
ஒரு ரூபாய்க்கு 10 பரவாயில்லாம இருந்துச்சு. போன வாரத்துக்கு செத்து போய் கிடந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல அப்படிதானே? சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
அண்ணே வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கும்.
சூப்பர் கிரு கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமா,
கிரு கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணுட்டி போட்ட கண்ணுட்டி.
கண்ணு பெட்டே கண்ணு அதிசயம் தான் உங்களுக்குண்ணே.
ஆமா, மாடு அவன் சொல்லுதான் 2000 கூட 3000 இருக்கும்.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே? மூணாவது ஈத்தா மாடா இருக்குண்ணே.
ஆமா
மாடானா நல்ல வளர்ப்புல இருக்குண்ணே.
ஆமா.
கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
கறவை 10 லிட்டர் சொன்னாரு.
எவ்வளவு நம்ம கணிப்பு வரும்ண்ணே?
நான் ஒரு 3 3 6 லிட்டர் கணக்கு போட்டேன்.
6 லிட்டர் போதுமா?
இல்ல தேத்திக்கிடும், நம்ம கிட்ட போய் வந்துக்கிடும்.
வந்துடும். நம்மகிட்ட வந்து எவ்வளவு கறக்கும்? கறக்கும்,
நம்ம போடுற தீவனத்தை பொறுத்து நல்லா கறக்கும்.
நல்லா கறக்கும்ண்ணே.
ஆமா, அவன் 45 ரூபா குறைய மாட்டோம்னா கடைசியா நின்று நின்று பேசி பேசி ஒரு தினம் கேட்கல.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
சந்தை ரொம்ப சம்பல்.
சம்பளு
ஆமா, 32 ரூபாண்ணா.
32 ரூபா.
ஆமா ஆமா ஆமா.
32 பரவாயில்லையே மாடுண்ணே. ஆனா மாடு 35 ரூபாய்க்கு மேல காணும்ண்ணே. 35 ரூபாய்க்கு மேலே காணும். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
வீட்டுல 4 மாடு இருக்கு.
4 மாடு வச்சிருக்கிய.
ஆமா,
சரி, எந்த தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்கும்ண்ணே?
கடலை புண்ணாக்கு போட்டா நல்லா இருக்கும். ஆனா விலைவாசி கூட கடலை புண்ணாக்கு.
சரி
அதனால நான் குச்சி புண்ணாக்கு தான் போடுறேன். பேருக்கு அதை போட்டு இதை போட்டுக்கிறேன்.
சரி சரி. 1 லிட்டர் பால் எவ்வளோ?
எங்க ஊர்ல 33 ரூபா தான்.
33 ரூபா தான்.
ஆமா, லாபம் இருக்கே இல்லையே, ரொம்ப வீட்டுக்கு செலவுக்கு சுத்திக்கிடும், வீட்டுக்கு கதை ஓடிக்கிடும்.
லாபம் இருக்கா இல்லையா மாடு வளர்ப்புல? வீட்டு செலவுக்கு கதை ஓட்டிட்டு இருக்கும். மித்தபடி இதுல ரொம்ப லாபம் சம்பளமும் எடுக்க முடியாது.
விவசாயத்துல அங்க ஒன்றும் கிடையாது.
வந்து மாட்டுக்கு தீவனத்தை போட்டு வச்சு ஓட்டிக்கிட்டே இருக்கு.
ஓட்டிட்டு இருக்கு. நம்ம வீட்டுக்கு தான் வேற யார்ட்டையும் கை கட்டி வேலை செய்ய வேண்டாம்.
நிக்காண்டா நிக்காண்டா.
அதான்.
ஆமா.
சரி, ஓகே ஓகேண்ணே. வணக்கம். நல்ல ஒரு அருமையான எருமை. கண்ணு மாடா இல்ல வெறும் வெறுதா மாடா?
கண்ணு மாடு தான்.
கண்ணு மாடு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டேன்?
பால் இப்போ ஒரு 6 லிட்டரு.
6 லிட்டர் பால் இருக்குண்ணே. கண்ணு என்ன கண்ணியா?
பொட்டை.
கண்ணு பெட்டை கண்ணு. வாங்கிட்டு போறாங்க அதிர்ஷ்டம் நம்மளுக்குண்ணே. இது வந்து என்ன இனங்க இது?
சுருட்டி அசல்
துரட்டி ஒரிஜினல் அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லுதியோ?
55 ரூபா.
55,000 ரூபா சொல்றேன். எது வரையா கேள்வி இருக்கு?
48 கழுவி.
48 கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
50 ரூபா 52 தான் விடுவேன்.
50 ரூபா 52. அது குறைஞ்சா விட முடியாது அப்படிதானே? ஆனா மாடு தரமா இருக்குண்ணே. எந்த வியாபாரம் நீங்க?
வேட்டை.
நல்ல அருமையான மாடு. சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்ல நாட்டு மாடு, ஜெர்சி கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமா, கராஜ் மாடு.
நல்ல செவல செவல நிறமான மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காலங்கண்ணு.
கண்ணு கோலக்கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் 3 3 6 வரும்.
6 வரும். ஒரு 5க்கு தப்பு வராது, கன்ஃபார்மா இருக்கும்ண்ணே.
ஆமா ஆமா
5 கன்ஃபார்மா இருக்கும். நம்ம ஏரியா காட்டு மேய்ச்சல் எல்லாமே நல்லா இருக்குமா?
ஆமா, நல்லா மேயுண்ணே.
நல்லா மேயும். எவ்வளவு விலை சொல்லுதியோ?
25 ரூபா 20 ரூபாய்க்கு கேட்காங்க.
20,000 ரூபாய் கேட்கங்க. எவ்வளவுனா வாங்க ஆளே இல்ல.
ஆளே இல்லை, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஆமா, தர எடுக்காம சித்தம் கொடுத்தா விட்டுற வேண்டியதான்.
ஃபைனலா எவ்வளவுதான் விடலாம்? எவ்வளவு? 20,000மா? 20,000 கொடுத்துட வேண்டியதான். நீ சந்தை சரியில்லையோ?
சந்தை ரொம்ப மோசம்.
குணமா நல்லா இருக்குன்னா பால் கறந்து பாக்காங்களா?
ஆமா, அதெல்லாம் அமைதியான மாடு,
எத்தனை வைக்கலாம் ஒண்ணு செய்யானே. அமைதியான மாடு. ஃபேட்லாம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ஃபேட் நல்லா இருக்கும். சரி, மாடு நாலே பல்லு தான்.
ஜாதி மாடு 4 வள்ளு தான்.
இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்னு கேட்டேன்.
அது 10-15 வருஷம் வச்சுக்கலாம்.
10 ஈத்து வச்சுக்கலானே. ஒரு ஹச்சப் கிராஸான கண்ணு, சூப்பர் கண்ணுண்ணே.
ஆமாம், இது கண்ணு ஒரு வருஷத்துக்கு கண்ணு ஆகும்.
எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்ண்ணே இது? ஒரு வருஷம் கண்ணு கரெக்டா ஆக போகுதுண்ணே. இது தாய் மாடு எவ்வளவு பால் கறந்த மாடுண்ணே?
தாய் மாடு 10 10 வரும்.
10 10 கறந்த மாடு. நல்லா ஜம்முட்டுக்கான கண்ணுட்டி. நல்ல
ஆமாம், ஒரிஜினல் கச்சப்பு. ஒரிஜினல் கச்சப்பு சாதி கண்ணு.
ஒரிஜினல் HF. Right. எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
20,000 சொன்னேன்.
20. எவ்வளவு ஃபைனலா ஓடலாம்ண்ணே?
ஃபைனலாக ஒரு 17னா விடலாம்.
17லாம் ஓடலாம். இதுவரை கேள்வி இருக்குண்ணே?
கேள்வி 15 15.5.
15 ரூபா வரை தான் கேள்வி இருக்கு. இது எப்போ பருவத்துக்கு வரும்? எத்தனை வருஷம் ஆகணும்?
பருவத்துக்கு இன்னும் ஒரு 6 மாதத்துல வந்துடும்.
6 மாசம் பருவத்துக்கு வந்துருமா? வந்துரும். நம்ம காலை சேர்த்துனா நல்ல நல்ல லாபம் பார்க்க முடியும்.
ஆமாம்,
இப்படி மாடு இதோட தாய் மாடு வந்து வாங்கினா எவ்வளவு விலைக்கு வாங்க முடியும்?
ஒரு 60 70 75 80.
அந்த மாதிரி ஆயிருண்ணே. இது கரெக்டா அந்த பக்குவத்துக்கு வரும்போது எவ்வளவு ரேட்டு போகும்?
ஆமாம், இது 60 ரூபாய்க்கு விற்கும் தலையத்து.
60 ரூபாய்க்கு விற்கணும். இந்த மாடு வேணா நமக்கு வந்து லாபம் இருக்குண்ணே.
லாபம் இருக்கும்.
லாபம் வரும், நஷ்டம் வராது. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எங்களுக்கு சங்கரன்கோயில் பக்கம் நெல்கட்டு சார்.
நெல்கட்டு சேவல் வியாபாரிண்ணே.
ஆமாம், வாங்கலாம்.
அங்க வந்து வாங்கிக்கலாமா? வந்தா வாங்கிக்கலாம். இந்த மாடு வத்துப்பால் மாடா?
இது பால் மாடு.
இது பால் மாடு, கைப்பால் மாடு.
ஆமாம், கைப்பால் மாடு.
கைப்பால். கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
கறவை 3 3 இருக்கு.
3 3 லிட்டர் பால் இருக்கு. 5க்கு தப்பு வராது. இது எவ்வளவு விலை சொல்லியோ?
5. இது 27 ரூபா சொன்னேன்.
27 ரூபா சொல்லிட்டிய. இளஞ்சனாருக்கு வாய்ப்பு இருக்கானே?
சென்னையெல்லாம் இல்லை.
சரி, எவ்வளவு ஃபைனல் விடலானே?
ஃபைனலாக 25னா விடணும்.
25னா விட்டுறண்டி தான். சரி, ரைட், ஓகே. நன்றி நன்றி நன்றி.
சரி.
வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சூப்பர் எருமை அப்படிதானே?
ஆமா, டேரி ரமே சொல்லிடுமா தான்.
இது வந்து கிட்டாரி எருமை, துரட்டி எருமை தானே? துரட்டி எருமை தான். நல்ல சென்ன பருவத்துல உள்ளது.
அதேதான்,
நம்ம காலை சேர்க்கலாம் அந்த மாதிரி பருவத்துல இருக்கு அப்படிதானே? குணம் அப்படி இருக்கு?
சூப்பர் குணம்.
சூப்பர் குணம். தாய் மாடு எவ்வளவு பால் கறந்த மாடுனா இந்த மாடு?
தாய் மாடு 7 7 கறந்துச்சு.
7 7 கறந்த மாடு. சரி, ஓகே. எவ்வளவு விலை சொல்லுறேன்?
இது 38 தானே.
எவ்வளவு ஃபைனல் விடலாண்ணே?
ஆ, ஒரு 35,000 விட்டுரும்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? 35,000 கொடுத்துடலாம்.
ஆ,
சரி, ஓகே ஓகே ஓகே. எந்த வியாபாரிண்ணே?
இது நமக்கு நெல்கட்டு சோலு.
நெல்கட்டு சேவல். ஓகே.
ஆனா ஜெர்சி கிராஸ் ஆன மாடு ஒரு 3000 மாடா இருக்கணும்னே.
ஆ, மூணாவது மாடு.
நல்ல எலும்பு கனமான மாடு, கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு. கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
3 4 7 லிட்டரு.
7 லிட்டர் பால் இருக்கு. ஒரு 6க்கு தப்பு இல்ல, 5 வரை கறக்கும்.
கறக்கும்.
5க்கு தான் கேரண்டியா கறக்கும்.
கறக்கும்.
நம்ம தன்காட்டு மாடு தான்.
தங்காட்டு மாடு.
எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
23.
23,000 சொல்றீங்க. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
19 இறங்கி கழிவு.
19. எவ்வளவு ஃபைனலா விடலாண்ணே?
20னா விட்டுடலாம்.
20னா விட்டுலாம். அவன மாடு தரமான மாடு என்னண்ணே?
ஆ, நல்ல மரமான மாடு.
தரமான மாடு. சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அம்பாசமுத்திரம்.
எத்தனை மாடு மொத்தம் இன்னைக்கு வாங்கிருக்கீங்க?
ரெண்டு.
2 மாடு வாங்கிருக்கீங்க.
ஒரு கண்ணுக்குட்டியும்.
ஒரு வத்துப்பால் மாடு, ஒரு கண்ணுக்குட்டி மாடு வாங்கிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, வரும்போது எப்படி மாடு வாங்க நினைச்சு வந்தியோ?
இந்த இப்படிதான் வாங்கணும் வந்தோம்.
இதே மாதிரி தான் வாங்க நினைச்சு வந்தீங்க. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இந்த மாடு கைப்பால் மாடு, எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணா இது?
மூணாயிரத்து மாடு.
மூணாவது ஈத்து மாடு. கறவை எவ்வளவு சொல்லிருக்காவனா?
காடம் 5 நாள்னு சொல்லியிருக்கான்.
5 நாளும் சொல்லியிருக்காவானா? நம்ம கணிப்பு எவ்வளவு இருக்கும்? ஒரு 4 நாள் இருக்குமா? 4 நாள் இருக்கும்.
4 3 இருக்கும்.
4 3 இருக்கும். எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
28.
28. இளஞ்சனாருக்கு வாய்ப்பு இருக்கானே?
செனை இல்லை.
சனை இல்ல. 3 மாசம் ஆகுது. ஈனி 3 மாசம் இளங்கன்னு மாடு மாதிரி தான். சரி, ரைட்டு, வாங்கியாச்சு. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது கண்ணு மாடு. என்ன கண்ணு?
ஏ காளைங்க.
காலக்கண். காலக்கண்ணு நல்லா கருங்காமல அமைஞ்சிருக்கு. இது எவ்வளவு விலை சொன்னாவ?
25,500.
25,500 சொன்னா. எவ்வளவு முடிச்சிருக்கிய?
அதான்.
25,500 தான் முடிச்சிருக்கு.
ஆமாம்.
சரி சரி, வீடு தேவைக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்கன்னா. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு வர மாதிரியா?
நம்ம ஊரில் 30 ரூபாயா?
30 ரூபா. சரி, ரைட். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்மா.
ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாம்மா.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மாடு ரெண்டாயிரத்துமா.
2000 மாடு. நல்லா பால் கொம்புல இருக்கானே.
ஆமா.
கறவை எவ்வளவு வரும் ஐயா?
கறவையில் 6.
6ண்ணே. 3 3 ஒரு 5க்கு தப்பு வராது.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
விலை 32 ரூபா கண்ணு.
32 ரூபா. எது வரை கேள்வி இருக்கியா?
24 வரைக்கும் கேள்வி.
24 வரை. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
15 27 கொடுத்துடலாம்.
27 தான் கொடுக்க முடியும்.
ஆமா.
அது குறைஞ்சா கொடுக்க முடியாது.
இல்லை, நல்லா இருக்கும்.
காட்டு மச்சல் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, ஓகே ஓகே. கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டுச்சந்தையில இருக்கோம். அந்த மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல மேலப்பாளையம் என்கிற இடத்துல மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை அமைஞ்சிருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை நடைபெறும். திங்கக்கிழமை அதிகாலையில் ஒரு 5 மணிக்கு இந்த சந்தை ஸ்டார்ட் ஆகி மினிமம் பார்த்தீங்கன்னா 9 ஒரு 10 மணி வரை இந்த சந்தை நடைபெறுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் மாடு 17,000லேருந்து 15,000லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 35,000 தான் நல்ல மாடுகள் நம்ம வாங்க முடியும். ஏன்னா வீட்டு பாலுக்கு சரிங்களா, நம்ம அதிகமான லாபங்கள் இங்கே வாங்குற மாட்டுல நம்ம லாபம் பார்க்க முடியாது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தேவை, சரி, நம்ம வீடு தேவைக்கு பால் வேற பண்ணையிலேயோ வேற ஆள் வீட்டில் போய் பால் வாங்காம நம்ம வீட்டில் நம்ம பால் கறந்து நம்ம குடிக்கணும். நல்ல சத்தான பால்கள் குடிக்க முடியும். நாட்டு மாடுகள் வரும், ஜெர்சி கிராசான மாடு வரும், ஹச்சப் கிராசான மாடு வரும், காளை மாடு வரும், காளை கண்ணுட்டி வரும், கிடாரி கண்ணுட்டி வரும், எல்லாமே எருமை மாடு, எருமை கண்ணுட்டி, எல்லா விதமான மாடுகள் வரும். உங்களுக்கு மாடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் சந்தையில வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா?